ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு செம்மையான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். ஹேர் டை பாருங்கள், என் கையில் மெகந்தி அப்ளை பண்ண மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு நல்லா பிடிச்சிருக்கு பாருங்கள். இதே மாதிரி நம்ம முடியிலையும் சூப்பராக பிடிக்குங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் அப்ளை பண்ணாலே இது அப்படியே இருக்கும். உங்கள் முடியிலேருந்து சுத்தமாக போகவே போகாது. பாருங்களேன், நான் எந்த அளவுக்கு தண்ணியில் நினைக்கிறேன், சுத்தமாக போகவே இல்லை. இது அப்படியே உங்கள் வெள்ளை முடியல அந்த அளவுக்கு நல்லா கருகருன்னு பிடிச்சிரும். நீங்கள் எப்படியும் ஒரு ஃபைவ் டைம்ஸாவது நீங்கள் ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணால் தான் போகும். அந்தளவுக்கு சூப்பராக பிடிக்கும். செம்மையான ஹேர் டை ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஹேர் டையில் ஒரு முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ணி இந்த ஹேர் டை ரெடி பண்ணியிருக்கோம். வாங்க, இந்த ஹேர் டை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், இதில் என்ன முக்கியமான பொருள் நம்ம சேர்த்து ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்னா, எந்த அளவுக்கு கையை தேய்ச்சி கழுவுனா கூட போக மாட்டேனுது.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் இரும்பு கடாய் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ரெடி பண்ணுறது. அதுக்காக தான் நான் இரும்பு கடாய் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, அதில் ஒரு முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ணி இந்த ஹேர் டையை நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம என்ன சேர்க்கலாம் அப்படின்னா, ஏன்னா இது வந்து கொஞ்சம் வறுபட்டுருக்கும், கொஞ்சம் லேட் ஆகும். அதனால ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெந்தயத்தை நல்லா நம்ம வறுத்துக்கலாம். கொஞ்சம் வந்து கலர் வந்து மாறணும், அது வரைக்கும் கொஞ்சம் இதை வறுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா செவக்கட்டும். இப்போ பாருங்க, வெந்தயம் நல்லா கொஞ்சம் செவக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அடுத்து வந்து இதுல வந்து ஒரு ஒரு இலையை தான் சேர்க்க போறோம். அது என்னன்னா முருங்கை இலை தாங்க. சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கை இலை சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை நம்ம சேர்த்துக்கலாம். இது ரெண்டு இலையும் இதுல சேர்த்துக்கலாம். ஸோ இதில் இதுவும் கொஞ்சம் நல்லா வறுபடட்டும். இது எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் கலர் மட்டும் நல்லா சேஞ்ச் ஆகட்டும். நம்ம கருவேப்பிலை சேர்த்தாதான் நமக்கு ஒரு நல்ல ஒரு பிளாக் கலர் நமக்கு வரும். முடியை வந்து நிரந்தரமா நமக்கு கருமையாக்கி கொடுக்கும். அதனால தான் நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி தான் முருங்கைக்கீரை நம்ம முடிக்கு ரொம்பவுமே நல்லது. இப்போ பாருங்க, நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு ஓரளவுக்கு. அடுத்து நம்ம இதில் என்ன சேர்க்க போறோம் அப்படின்னா, முக்கியமான ஒரு பொருளை தான் சேர்க்க போறோம். இது சேர்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முடி வந்து நல்லா கருகருன்னு மாற்றி கொடுக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான இன்கிரீடியன்ட் நம்ம சேர்க்க போறோம். இது இல்லாமல் நம்ம கிச்சன்ல எதுவுமே பண்ண மாட்டோம். இதை வச்சு தான் முக்கியமாக நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம். அது என்னன்னா கடுகு தாங்க. இந்த மாதிரி கடுகு தான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து அதிகமாக கூட தேவைப்பட்டா எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாம் சேர்ந்து நல்லா ஃப்ரை ஆகி வரட்டும். உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. பாருங்க, கடுகு நல்லா பொரியுது. நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் போட்டிங்கன்னா சட்டுன்னு நமக்கு பொரிஞ்சிடும். நல்லா பொரிஞ்சு கலரும் நல்லா சேஞ்ச் ஆகி வரணும். நல்லா கருவேப்பிலையும் முருங்கை இலையும் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது நமக்கு ஸ்டவ்வை வந்து சுவிச் ஆஃப் பண்ணிட்டு நம்ம இறக்கிக்கலாம். பாருங்க, நல்லா வந்து வறுபடுது. வேறு எதுவுமே நம்ம இதில் சேர்க்க வேண்டாங்க. இதில் வந்து இந்த பொருள்கள் மட்டும் சேர்த்திங்கனாலே போதும், ஒரு சூப்பரான ரிசல்ட் நமக்கு கிடைக்கும்.
நல்லா வறுபட்டு வருது. நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ரொம்ப புகை வந்தால். பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிட்டோம். இந்த ஹீட்லேயே இது இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா வறுபட்டு வந்துடும். நம்ம அதுக்கப்புறமேட்டு என்ன பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இது கொஞ்சம் நேரம் நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம எடுத்து கீழே வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் ஆறட்டும். சூட்டோட நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் இப்படியே எடுத்து கீழே வச்சிங்கன்னா ஆறிடும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா இதை அரைச்சி பவுடர் மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ ப இப்போ இதை நம்ம நுணுக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம் நல்லா. இப்போ நல்லா நுணுக்கி நம்ம எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நைஸாக நமக்கு அரைப்பட்டு வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி நமக்கு அரைப்பட்டு வந்தால் தான் ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். பயங்கர நல்ல சாஃப்டாக இருக்குது. இதை வந்து சலிக்க கூட தேவையில்லை, அந்த அளவுக்கு நல்ல சாஃப்டாக இருக்குது. நான் சலிக்க போகிறதில்ல, நீங்கள் வேணும்னா சலிச்சு எடுத்துக்கோங்க. எனக்கு நல்லா அரைப்பட்டு வந்திருக்கு. இப்போ இந்த பொடியை வந்து இந்த தட்டில் நம்ம கொட்டிக்கலாம். பாருங்க எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு மிக்சி ஜாரில். ரொம்ப நைஸாக இருக்குங்க. அந்த அளவுக்கு நல்லா பிடிச்சிருக்கு. பாருங்க கையில் எந்த அளவுக்கு ஒட்டுது. அப்படியே கூட நம்ம ஹேரில் அப்ளை பண்ணலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஆயிலியாக இருக்குது. இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இல்லை தேவையான அளவு நம்ம ஹேருக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் பெர்மனெண்ட் ஹேர் டையாக எப்படி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறது அப்படின்னா, இது கூட இன்னும் ஒரே ஒரு நம்ம பொருளை மட்டும் ஆட் பண்ண போகிறோம். அப்படி ஆட் பண்ணி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்போது நம்ம முடி வந்து ஃபர்ஸ்ட் டைமே ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நல்ல முடி, வெள்ளை முடியெல்லாம் டோட்டலாக நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகிடும். இல்லை உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக, அதாவது இப்போதைக்கு உங்கள் ஹேர் பிளாக்காக இருந்தால் போதும், நெக்ஸ்ட் வாஷ் வரைக்கும் இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் வந்து ஆயிலை மிக்ஸ் பண்ணி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். எந்த விதமான ஆயிலாக இருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் கோகோனட் ஆயில், கடுகு ஆயில் அல்லது பாதாம் ஆயில் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் வந்து இதில் மிக்ஸ் பண்ண போகிறது வந்து கோகோனட் ஆயில் தான். செக்கில் ஆட்டின கோகோனட் ஆயில் எப்பொழுதும் நாங்கள் இதான் யூஸ் பண்ணுவோம். அந்த ஆயிலை நான் வந்து இதில் மிக்ஸ் பண்ண போகிறேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, என்ன மாதிரி கலரில் இருக்குது பாருங்கள். ஹேர் டை செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கே. நல்ல ஒரு கருமை நிறத்தில் இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். கட்டி கட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எப்படி இருக்குது பாருங்கள் ஹேர் டை. வெறும் நீங்கள் கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணாலே போதும், வேறு எதுவுமே வேண்டாம். உங்களுடைய வெள்ளை முடியெல்லாம் நல்லா கருகருன்னு மாற்றி கொடுக்கும். நீங்கள் இதை வந்து எப்போ வேணாலும் ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு எங்கே வேணாலும் போய்க்கலாம். நமக்கு தெரியவே தெரியாது. நேச்சுரலாக உங்கள் ஹேர் வந்து பிளாக்காக இருக்கிற மாதிரியே அப்படியே இருக்கும். இப்போ இதில் வந்து நீங்கள் பெர்மனெண்ட்டாக உங்கள் முடி வந்து பிளாக் ஆகணும் அப்படின்னு நம்ம நிறைய பேர் அதான் நினைப்போம். நம்ம முடி வந்து நல்லா ஃபுல்லாக பிளாக்காக சேஞ்ச் ஆயிடும் அப்படின்ட்டு. இதில் வந்து ஒரு முக்கியமான பொருளை நீங்கள் சேர்த்து உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது உங்கள் டோட்டல் முடியும் நல்லா கருகருன்னு மாற்றிடுங்க. ஃபர்ஸ்ட் டைமே ஒரு டைம் நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும், உங்கள் முடியெல்லாம் கருகருன்னு மாறிடும். ஆனால் ஆல்ரெடி நீங்கள் வந்து ஏற்கனவே வந்து எந்த ஹேர் டையும் யூஸ் பண்ணாமல் இருக்கணும். அப்போ தான் உங்கள் முடி எல்லாமே நல்லா கருகருன்னு மாறிடும். பாருங்கள், இதை கொஞ்சமாக எடுத்து உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணாலே போதும், நல்ல முடி வந்து கருகருகருன்னு இருக்குங்க. சுத்தமாக தெரியவே தெரியாது நமக்கு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு டைம் எப்படி இருக்கு அப்படின்னு கையில் நான் தொட்டு காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்கு எப்படி இருக்கு பாருங்க, எந்த அளவுக்கு கலர் இருக்குது பாருங்க. நீங்கள் கோகோனட் ஆயில் மட்டுமே சேர்த்தீங்கன்னா போதும், வேறு எதுவுமே சேர்க்க வேணாம். அந்த அளவுக்கு சூப்பராக ரிசல்ட் கொடுக்குங்க. பாருங்க, கை எந்த அளவுக்கு தான் சுத்தமாக நான் தேய்ச்சிட்டேன் பாருங்கள், எந்த அளவுக்கு கருகருன்னு இருக்கு பாருங்க. இது அப்படியே நல்லா பிடிக்கும் நம்ம முடியல. இதை வந்து நீங்கள் தண்ணியில் நினச்சா கூட போகாது, கழுவுனா கூட போகாதுங்க. அந்த அளவுக்கு நல்லாவே பிடிக்கும். எப்படி ஒட்டுது பாருங்க உங்கள் ஹேரில், எந்த ஒரு டிஸ்டர்பும் இருக்காது. நல்லா வலுவலுன்னு இருக்கு பாருங்க. அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்கும். எப்படி இருக்கு பாருங்க. சுத்தமாக நமக்கு எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இருக்காதுங்க. நம்ம முடியை நல்லா கருகருன்னு மாற்றி கொடுக்கும். நம்ம எந்த விதமான ஹேர் டையும் அப்ளை பண்ணுற அவசியமே இருக்காது. இதை ஒன்றை மட்டும் அப்ளை பண்ணிட்டு நம்ம எங்கே வேணாலும் போயிட்டு வந்துடலாம். அந்த அளவுக்கு நல்லா கருகருன்னு இருக்கும். நமக்கு நரமுடி இருக்கிற ஒரு ஃபீலே தோணாது. அந்த அளவுக்கு சூப்பராக ஒட்டும் முடியல. அங்கே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்க, நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். ரிசல்ட்னா உங்களுக்கு டெம்பரவரியாக நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து பர்மனெண்ட்டாக உங்களுக்கு ரிசல்ட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் இன்னும் ஒரு மெத்தட் சொல்கிறேன், அதில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். செம்மையான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்குங்க. நம்ம முடி எல்லாமே ஒரே ஃபர்ஸ்ட் டைம் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அந்த மாதிரி எப்படி நம்ம ரெடி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம்.
பெர்மனண்ட்டாக நம்ம முடி வந்து நல்ல ஒரு கருகருன்னு மாறி வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். அதாவது இது கூட வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அவரி பொடியை மட்டுமே நீங்கள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உங்கள் ஹேரில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுங்க. ஒரு டூ ஹவர்ஸ் மாத்திரம் இதை உங்கள் தலையில் வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு வாஷ் பண்ணுங்கள். சூப்பராக உங்கள் முடி நல்லா சேஞ்ச் ஆகிருக்கும். அதாவது நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு டூ டேஸ் கழிச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு ஷாம்பு ஷிகக்கா ஏதாவது யூஸ் பண்ணி நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் முடி வந்து நல்லாவே கலர் சேஞ்ச் ஆயிருங்க. செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். பெர்மனெண்ட்டாக இருக்கணும்னா இந்த மாதிரி அவரி பொடியை வந்து இதில் வந்து சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை இன்ஸ்டண்ட்டாக ஹேர் வந்து பிளாக் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம ரெடி பண்ண மெத்தடில் நீங்கள் வந்து உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லாவே பிளாக் கலர் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends, bye.